हमें कहते हैं मोदी भक्त, मैं तो बॉयकॉटेड हूँ, आप भी शायद बॉयकॉटेड, चौदह वाली लिस्ट में हम बॉयकॉटेड जर्नलिस्ट हैं।
हम लोग थे उस चौदह वाली लिस्ट में।
हमारे चैनल
பதினான்கு பேர் பட்டியலுக்கு ஒரு அர்த்தம் உண்டு. ரெண்டாயிரத்தி பதினான்கோடு தொடர்புடையது.
<laughs>
ஆகையால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலே மேலும் பத்து இணையும்.
नहीं, लेकिन मैं कई बार आश्चर्यचकित रहता हूँ प्रधानमंत्री जी कि जो कह रहे हैं कि आप तानाशाह हैं वो भी आजाद घूम रहे हैं, तो पता नहीं कौन से टाइप के आप तानाशाह हैं। जो कह रहे हैं कि मरजा मोदी, वो भी बाहर घूम रहे हैं, तो पता नहीं कौन सी तानाशाही है।
நீங்கள் எதை வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளுங்கள். என் தாயை கூட இவர்கள் விட்டு வைக்கவில்லை. என் குடும்பத்தை திட்டி தீர்த்து விட்டார்கள். மிக மோசமான சொற்களை பயன்படுத்தினார்கள். ஆனால் அவர்கள் ஏற்படுத்திய எதேச்சாதிகாரி பிம்பத்தில் எல்லா கெட்ட வார்த்தைகளும் போய் அடங்கிவிடும். என்ன செய்தாலும் நீங்கள் எதேச்சாதிகாரியே. நான் வேட்புமனு தாக்கல் செய்யச் சென்றபோது முதன்முறையாக தாயின் ஆசிகளை பெற்றுச் செல்வோம் என்று சென்றேன். நான் என் சகோதரன் வீடு சென்றேன். அம்மா எனக்கு வெல்லம் கொடுத்தாள். அப்போதிலிருந்து எத்தனை முறை வேட்புமனு தாக்கல் செய்திருக்கிறேனோ அனைத்திற்கு முன்பாகவும் தாயின் பாதம் பணியச் சென்றிருக்கிறேன். வேட்புமனு தாக்கல் செய்திருக்கிறேன். அவர்களும் வெல்லம் அளிப்பார்கள். என் வாழ்க்கையின் முதல் தேர்தல் இது. இப்போது நான் தாயின் தாழ் பணியாமல் செல்கிறேன். ஆனால் மனதில் ஒரு உணர்வும் ஏற்படுகிறது. இன்று நூற்றி நாற்பது கோடி மக்களின் கோடானு கோடி தாய்கள் இருக்கின்றார்கள். அவர்கள் என் மீது நிறைய அன்பை பொழிந்திருக்கிறார்கள், ஆசிகள் அளித்திருக்கிறார்கள். அவர்களை நினைத்துக் கொண்டு அதன் பிறகு அன்னை கங்கை இருக்கவே இருக்கிறாள், அன்னை கங்கை இருக்கிறாள். குறை என்னமோ இருக்கிறது. அதே சமயம் கோடிக்கணக்கான தாய்களையும் நான் பார்க்கிறேன். ஒருவேளை உணர்வு ரீதியாக எனக்கு எப்போதுமே சக்தியை அளித்து வருகிறாள்.